எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலைஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். பாடுகள், பிரச்சனைகள், வியாதிகள், துன்பங்கள், துயரங்களை பார்த்து பார்த்து அழுது கொண்டே இருக்கீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லே. ஜெபிக்க மனம் இல்லாமல் ஹல்லேலூயா சோர்ந்து போனீங்களா? ஜெபித்து ஜெபித்து நான் என்னத்தை கண்டேன், ஒரு அற்புதமும் இல்லையே. ஜெபிக்க ஜெபிக்க பாடு தான் அதிகமாக தவிர பாடு குறைஞ்ச குறைஞ்ச அழுது கொண்டு இருக்கீங்களா? வசனம் இப்படியா சொல்லுது, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கொஞ்ச காலமாக நீங்கள் பாடு அனுபவித்து கொண்டு இருக்கீங்க. ஆமே, உங்களை சீர்படுத்துகிறாரு பாருங்க. ஹல்லேலூயா. சீர்படுத்தி என்ன செய்வாராம்? அவர் பலப்படுத்துவாராம், நிலைநிறுத்துவாராம். கலங்காதங்க, சோர்ந்து போகாதங்க. இந்த பிரச்சனை வியாதி உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் சொல்லுங்கள், வாயை திறந்து சொல்லுங்கள். இந்த காலை வேளையில் கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற என்ன என் குடும்பத்தை அவர் சீர்படுத்துவார், அப்புறம் பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். ஹல்லேலூயா. அவர் நிலை நிறுத்துவார் பாருங்க, உங்களை அவர் பலப்படுத்துவார். பாடுகள் மத்தியில் துன்பத்தில் நடந்து போவார். பலப்படுத்துகிற தேவன். தண்ணீரை கடக்கும் உன்னோடு கூட இருப்பேன், ஆறுகளை கடக்கும் முன்னில் புரளுவதில்லை, அக்கில் நடக்கும் வேகாது இருப்பாய். ஹல்லேலூயா. பாட அனுபவிக்கிற உங்களை கர்த்தர் சீர்படுத்த போகிறார், பலப்படுத்த போகிறார், நிலைநிறுத்த போகிறார். ஹல்லேலூயா. காலை வேளை எழும்புங்க, செபிங்க, துதிங்க, தேவனோடு சஞ்சரிங்க. தேவனே, இந்த நாள் வழி திறக்காதா? இந்த நாள் அற்புதம் செய்ய மாட்டீரா? இந்த நாள் எங்களுடைய நாளாக இருக்காதா? இந்த நாள் வழி திறக்க நாளாக இருக்காதா? இந்த நன்மை வராதா? இந்த நாள் கர்த்தர் எங்களோடு இடைப்பட மாட்டாரா? பேச மாட்டாரா? சபலபதி கதுரிக்கிறவா. ஹல்லே கேளுங்க, தேவனோட சமூகத்தில் நின்று கேளுங்க. எங்களை ஸ்திரப்படுத்துங்கப்பா, எங்களை பலப்படுத்துங்கப்பா, நிலை நிறுத்துங்கப்பா. அந்த சமுதாயத்தில் நிலைநிறுத்தி ஆசீர்வதிங்கப்பா. ஹல ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், என்றும் தாம் மகிமையை காண. ஹல்லேலூயா. நம்ம மரியாள் நல்ல பங்கு எடுத்து இருந்து கொண்டாளாம். மார்த்தாளோ பாருங்க, உலக பிரகார வேலைகளை செய்து செய்து அவளுக்கு கவலை தான் பாருங்க. மரியாள் தன்னை விட்டு எடுத்து நல்ல பங்கை தெரிந்து கொண்டான். இன்னைக்கு பாடு அனுபவிக்கும் போதெல்லாம், உபத்திரத்தை அனுபவிக்கும் போதெல்லாம் புரிஞ்சுக்கிடுங்க, கொஞ்ச காலம்தான். ஹல்லேலூயா. இன்னைக்கா நாளைக்கா அந்த பிரச்சனை எனக்கு மாறிடும். அவர் என்னை இப்போ சீர்படுத்துகிறாரு. ஆமென். நல்ல இல்லையா? யோசேப்புக்கு பாருங்கள், பல விதமான பாடுகள், துன்பங்கள். அண்ணன் தூக்கி குழியில் போட்டாங்க, எடுத்தாங்க, இஸ்மாயில்கிட்ட விற்று போட்டுட்டாங்க பாருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் கூட தான் இருந்தார். நீ பாட அனுபவம் சொல்லி விடலை பாருங்க. அந்த பாடுகளை போய் தான் பாருங்க யோசேப்பை கர்த்தர் கொண்டு வந்தார். அதில் கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். அதே இடத்துல நிலை நிறுத்துவார். அதே அலையில் எந்தெந்த இடத்துல பிசாசு உங்களை வெட்கப்படுத்த அதே இடத்துல கர்த்தர் உங்களை பலப்படுத்தி நிலை நிறுத்த அவருக்கு வல்லமை உண்டு.
என்ன பாடு, என்ன துன்பம், என்ன கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்ச காலம் பாட அனுப்பிக்கிறாங்க. அளவுண்டு காலம், அளவு ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு, எல்லாத்துக்கும் காலம் வச்சுருக்காரு பாருங்க. முதல்ல நினைக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம். ஏதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொல்கிறாரு பாருங்க. உங்களுக்கு புதிய காரியங்களை செய்வார். பாட அனுபவித்தபடினால உங்களை சீர்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்தி புதிய புது வழிகளை திறந்து கொடுப்பா. விசுவாசத்தை அறிக்கடுங்க, வாயினால் அறிக்கடுங்க தேவ பிள்ளைகளை. உன் வாயை விரிவாய் திற நன்மை நிரப்பம் சொல்கிறாரு பாருங்க. வாயை விரிவாய் திறந்து காலையில் அவர் நோக்கி கூப்பிடுங்க. எங்களை நீங்கள் பலப்படுத்த போறீங்கப்பா, எங்களை நிலைநிறுத்த போறீங்கப்பா. நீ காலையில் கர்த்தர் பலப்படுத்துவா. ஏதோ மனுஷன் பேசுகிற வார்த்தையினால மனம் உடஞ்சிட்டீங்களா? அல்ல இல்லை, கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவா. பேசுவார் பேசட்டும், திட்டுவார் திட்டட்டும், என் தேவன் உங்களை பலப்படுத்தி நிலை நிறுத்துவா. எந்த இடத்துல விழுந்து கிடந்தா அதே இடத்துல கர்த்தர் நிலை நிறுத்துவா. வெட்கத்திற்கு வட்டிவான பலனை கர்த்தர் கொண்டு வருவா. இயேசுவே உடைய வல்லமை இறங்கட்டும். பிரச்சனை பாடுகள் அழுது கொண்டு இருக்க முடிய பிள்ளைகளை ஆற்றி தேற்றுங்க ஏசப்பா. கொஞ்ச காலம் பாடணுங்கிற பிள்ளைகளை நீங்கள் ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நேரத்துக்கு யோசேப்பு ஆசீர்வதிங்கப்பா. கொஞ்ச காலம் யோசேப்பு பாடுத்தை அனுபவிச்சாரப்பா. மீண்டுமாக சீர்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துனீங்கப்பா. யோசேப்பை ஆசீர்வதித்தது போல உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த காலை ஜெபத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதம் இறங்கி வர்றதாக, ஒரு அக்கினி இறங்கி வருவதாக. அக்கினி எங்களுக்கு தான், அதிசயம் எங்களுக்கு தான். கர்த்தரின் தோட்டத்திற்கு அனைவரும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் பிறந்த நாள் திருநாள் கொண்டாடுற பிள்ளை ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. நீர் ஆசீர்வதிப்பீராக, கடன் அடக்கி உதவி செய்வீராக, பாட அனுபவித்த பிள்ளைகளை பலப்படுத்தி நிலை நிறுத்துவீராக இயேசுப்பா. நன்றி. இன்று கண்ட எதிர் காணக்கூடாது. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, ஏந்தி கொள்ளுங்க, சுமங்க, தப்புங்க, தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி முதல் நடுவில் மகிமையை இருப்பீராக. அக்கினி முன் சத்துருக்களை சுட்டு எரிக்கட்டும். இந்த நாள் முழுதும் ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.